ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தென்காசி சைடு தான் போயிட்டுருக்கோம். நம்ம தென்காசியிலேருந்து இப்போ நம்ம பாபநாசம் போக போகிறோம். பாபநாசில் உள்ள ஒரு மெயினான கோயிலுக்கு தான் போக போகிறோம். அந்த கோயிலை பற்றி சிறப்புகளை நான் சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு கோயிலுக்கு போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பாபநாசம் கோயில் தமிழ்நாட்டில் ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில். இந்த கோவிலில் பாபநாசநாதர் என்னும் வடிவில் சிவபெருமான் வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ளார். பாபநாச அருவி மற்றும் அருகிலுள்ள அகஸ்தியர் அருவியோட ஜாயிண்ட் ஆகி இந்த நதிக்கரையில், தாமிரபரணி நதிக்கரையில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பாபநாசம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, பாவங்களை அழிக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறனால இதுக்கு பாபநாசம் என பேர் வந்துச்சு. இந்த திருத்தலத்தில் உள்ள நதியில் குளித்து வழிபட்டால் பாவங்கள் தீரும் என்ற நம்பிக்கையும் இங்கே உள்ளவங்களுக்கு உண்டு. இந்த கோயிலுக்கு ஒரு புராண கதையும் இருக்குங்க. புராண கதையில என்ன சொல்றாங்கன்னா, சிவபெருமான் வந்து அகஸ்தியர் முனிவரை வந்து தக்காளிகள் மற்றும் அரக்கர்களுக்கு இடையில் சமநிலை ஏற்படுத்துவதற்காக தென்னிந்தியாவுக்கு அனுப்பி வச்சாரு. அப்ப அகஸ்தியர் வந்து கடுமையான தவம் செய்வதாக கூறப்படுது. அப்ப சிவபெருமான பார்வதி தேவியுடன் தோன்றி அவருக்கு அருள் நல்கியதா நம்பப்படுகிறது. இதனாலதான் இந்த இடம் வந்து புனிதமா கருதப்படுது. இதோட இன்னொரு புராண கதையும் தொடர்பு இருக்குங்க. உங்களுக்கு ராமாயண கதையை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராவணனை கொன்ற பிறகு ராமர் வந்து பாபநாசம் வந்து பரமகதி தோஷத்துல இருந்து விடுபட சிவனை வழிபட்டார் எனவும் கூறப்படுது. அதனாலதான் இந்த கோயில் உள்ள நதி வந்து பாவம் தீர்க்கும் இடமா பார்க்கப்படுது. அடுத்து இந்த கோயில் உள்ள கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, திராவிட கட்டமைப்பை வந்து வெளிப்படுத்துது. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரமும் மற்றும் கருவறையும் முக்கிய அம்சமா இங்க காணப்படுது. சிவலிங்கமாக வழிபடுகிறது. அதற்கு பக்கத்துல உள்ள அம்மன் உருவம் உலகம்மை என அழைக்கப்படுது. இந்த கோயிலில் உள்ள நந்தி சிலையும் சிறப்பு அம்சம் பெற்றுள்ளது. இந்த கோயில் அகஸ்தியர் மற்றும் அவரது மனைவி லோபமுத்திரையும் இங்கே பூஜைகள் செய்து கோயில் புனிதத்தை நிலைநாட்டியதா கூறப்படுது. இந்த கோயிலுக்கு ஒரு வரலாற்று சான்று இருக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பாபநாச கோயில் பண்டைய தமிழ் நூல்களில் குறிப்பாக சைவ நாயன்மார்களின் தேவார பாடல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால தான் இந்த கோயிலுக்கு வரலாற்று முக்கியத்துவம் என கருதப்படுது. வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா நடக்குங்க. அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பான ஒரு திருவிழா நடக்கும். தேர் திருவிழாவும் இங்கே நடக்கும். தேர் திருவிழாவில் இறைவன் திரு வீதி உலா போவாருங்க. கோயிலை சுற்றியும் வலம் வருவாருன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு உள்ள நதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த போர்டை படிச்சுட்டு போங்க. இந்த போர்டில் அப்படி என்ன எழுதியிருக்குன்னா, துணிகளை ஆற்றில் விடுவதும் மகா பாவம், குப்பைகளை போடாதீர்கள், பாவத்தை தொலைக்க தான் இங்கு வருகிறோம், பாவத்தை சேர்க்கவல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய அறிவிப்பு போர்டையும் இதில் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் வரும்போது தயவுசெய்து துணிகளையோ குப்பைகளையோ இந்த கோயில் நதிக்கரையில் போடாதீங்க, அது மகா பாவம். இந்த கோயிலோட சிறப்புகளை நான் முழுமையாக சொல்லிட்டேன்னு நான் நினைக்கிறேன். இந்த பாபநாச கோயில் ஆன்மீக தூய்மையே தேடுவோருக்கு முக்கிய தலமாக இருந்து வருதுங்க. பாபநாச நதிக்கு சிறப்பு பூஜை நடைபெறுங்க. அந்த வீடியோவை லைவாக போட்டிருக்கேன், பாருங்கள்.